சில ஆண்டுகளுக்கு முன் தினம் நமக்கு செய்தித்தாள் செய்தியாகவும் சின்னத்திரைகளில் செய்தியாகவும் அரசியல்வாதிகளுடைய மேடைகளில் பேசப்பட்டதாகவும் நம்முடைய உணர்வுகளோடு தொடர்புடையதாக இருந்தது. அதுக்கு என்ன ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம தொப்புள் கொடி உறவுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் அங்கே வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒரு உரிமை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு ஈழ பிரச்சனை. அது உக்கிரம் கொண்டது வந்து 1983 கருப்பு ஜூலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய இனக்கலவரம் அங்கே ஏற்பட்டது. அதற்கு பிறகுதான் ஆயுத போராட்டம் என்ற ஒரு வடிவத்தை ஈழ போராட்டம் எடுத்தது. 2009 முள்ளிவாய்க்கால் போராட்டம், அதோடு ஒரு இனப்படுகொலையாக அது முடிந்தது. இந்த 83 அந்த ஜூலை கருப்பு நாளிலே ஈழத்தமிழர்கள் அவர்களை உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் உடமையை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் உறவுகளை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அவர்கள் புலம்பெயர்ந்தார்கள்.
என்ன கேட்குறாங்க?
நாடு விட்டு நாடு ஓடினார்கள், தஞ்சம் புகுந்தார்கள், உலகம் முழுவதும் சிதறுண்டார்கள்.
டீச்சர் கரெக்டாக எடுத்துட்டாங்க.
அந்த வரலாற்று நிகழ்வை தான், ஒரு சோகத்தை தான் அவருடைய வட்ட ஆய்வாக இருந்தது. அதை எவ்வாறு அவர் வந்து பட்ட ஆய்வை மேற்கொண்டார் என்றால், புலம்பெயர்ந்தவர்கள் தங்கள் பட்ட அந்த துன்பத்தை, அனுபவத்தை கவிதைகளாகவும் சிறுகதைகளாகவும் அடித்தார்கள். அவைகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வேட்டை தோழர் முனைவர் இரா செங்கொடி அவர்கள் இங்கே தந்திருக்கிறார். இந்த நூலை புரட்டி முதல்ல வாசிக்க ஆரம்பிக்கும் போதே ஒரு பொன்மொழி நம்முடைய நெஞ்சை தொடும், நம்முடைய மூளை அப்படியே உரைய வைக்கும். வாழ்வது என்பதை தவிர எல்லாவற்றையும் மனிதன் கண்டுபிடித்து விட்டான். எல்லாவற்றையும் மனிதன் கண்டுபிடிச்சிட்டான். ஆனா வாழ்வது எப்படின்றது மட்டும் அவனுக்கு இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இது ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் சார்த்தர் சொன்னார். பாவேந்தர் கூட நமக்கு கஞ்சி இல்லை, கொஞ்சுவதற்கு காதல் இல்லை, நம்மளுக்கு வாழ்வதற்கு வாழ்க்கை இல்லை, இன்னும் மனிதன் காட்டுமிராண்டி காலத்துல இருக்கானேன்னு ஒரு கவிதையும் இங்கு எடுத்த இந்த புத்தகத்தில் எடுத்தாளப்பட்டு ஆரம்பத்திலே நம்முடைய உணர்வுகள் ஒரு தீப்பிடிக்கிற அளவிற்கான ஒரு சிந்தனை ஓட்டத்தை இந்த நூலினுடைய முன்னுரை தருகிறது.
புலம்பெயர்தல் என்பதை பற்றி அழகாக இந்த நூலில் செங்கொடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். புலம்பெயர்தல் ஏன் ஏற்படுகிறது? பலவிதமான புலம்பெயர்தல் இருக்கு. ஒரு போர் நடைபெறுகிற காலத்துல, ஒரு பஞ்சம் ஏற்படுற காலத்துல பஞ்சம் பிழைக்கிறதுக்காக இடம்பெயர்றாங்க. ஒரு இயற்கை சீற்றம் சோதனைகள் வரும்போது, இல்லைன்னா ஒரு பொருளாதாரத்தை தேடி. அந்த காலத்திலே தமிழர்கள் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு ஒரு பெரிய பழமொழியே இருந்தது. ஏதோ ரொம்ப தேடிட்டு வந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக்சர் அந்த பழமொழி தருது. அப்படி இருந்தாங்க நம்ம தமிழர், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அப்போ புலம்பெயர்தல் என்பது பொருளாதார அடிப்படையில் இருந்தால் எந்த நேரத்தில் வேணாலும் திரும்பி வந்துடலாம், அவனுக்கு ஒரு இடம் இருக்கு. ஆனா ஈழத்தமிழர்கள் தங்களுடைய சொந்த மண்ணை, இருப்பிடத்தை இழந்து உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்கள் ஓடுகிறார்கள். அவர்கள் திரும்பி வருவார்கள் என்ற நிச்சயம்லாம் இல்லை,
திரும்பி வரவே மாட்டாங்க.
அந்த அந்த கனவு மட்டும் அவங்க நெஞ்சத்தில் கனலாகவே இருந்துகிட்டு இருக்கு. அந்த கனவு கனலாகவே இருந்துகிட்டு இருக்கு. அவர்கள் தாய்மண் ஏக்கம், அந்த தாய்மண் ஏக்கத்தை பத்தி சேரனும் இன்னும் சில கவிஞர்களும் எழுதியிருக்கிற அந்த கவிதைகள் எல்லாம் இதெல்லாம் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒன்றெண்டு நான் வந்து வாசித்து காட்டணும்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வேற நாட்டுக்கு போயிட்டாங்க, ஒரு பிரான்ஸுக்கோ இல்லைன்னா ஒரு சுவிட்சர்லாந்துக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ போயிட்டாங்க. இவன் மட்டும்தான் ஓடி போயிருக்கிறான். அது மட்டும் இல்லாம ஒரு குடும்பம் போன பிறகு விசா கிடைக்காம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களா சிதறி போயிடுறாங்க. அப்போ ஒருத்தருடைய கவிதையை பாருங்க, அவருடைய மன உணர்வு எப்படி இருக்குன்ட்டு. பல இடங்கள் அவங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க. யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பொண்டாட்டி, தள்ளாத வயதினிலே சுற்றம் பிராங்க்பேட்டில், ஒரு சகோதரியோ பிரான்ஸ் நாட்டில், நானோ வழிதவறி அலஸ்கா வந்துவிட்ட ஒட்டகம் போல். ஓஸ்லோவில் என்ன நம் குடும்பங்கள், காற்றில் விதி குரங்கு கிழித்தறியும் பஞ்சு தலையணையா. பஞ்சு தலையணை மாதிரி குரங்கு பிச்சு போட்ட பஞ்சு தலையணை மாதிரி அங்கங்க சிதறிட்டாங்க ஈழத்தமிழர். அந்த அந்த ஒரு கொடுமையை, அந்த ஒரு பெரும் சோகத்தை இந்த தாய்மண் ஏக்கம் என்ற தலைப்பில் அவங்க அருமையாக அந்த கவிதைகள்லாம் சேகரித்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு கவிதை எவ்வளவு உணர்வுபூர்வமா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இந்த உடல் நேசித்த மண், நேசத்திற்குரிய நெஞ்சங்கள், சுவாசித்த காற்று, சுற்றியுள்ள உறவுகள், நடந்த பாதை, பேசிய மொழி, எழுதிய எழுத்துக்கள், என்னை எழுத செய்யும் நீ எதுவுமே இன்று என்னோடு இல்லை என்றானபின் இங்கு மட்டும் நான் எதற்கு?
எங்க அவன் உட்கார்ந்து யோசிக்கிறான்னா பாரிஸ்ல உட்கார்ந்து யோசிக்கிறான். இங்க மட்டும் நான் எதுக்கு அப்படின்னு அவன் யோசிக்கிறான். இப்படி ஒவ்வொரு கவிதைகளும் அவங்களுடைய அந்த புலம்பெயர்ந்து போய் அவங்க வாழ்றாங்கல்ல, அங்க புலம்பெயர்ந்து போன பிறகு அவங்களுக்கு என்ன வாழ்க்கை? புலம்பெயர்ந்த பிறகு அவனை அந்த நாடுகள் ஏற்றுக்கொள்கிறதா? புலம்பெயர்ந்து போகும்போதே அந்த உயிரிழந்தவர்களுக்கு நிச்சயம் இல்லை. ஆஸ்திரேலியாவுக்கு போகும்போது படகுல போகும்போது படகு கவுந்து ஒரு 40 ஈழத்தமிழர்கள் செத்து போறாங்க. அதே மாதிரி இன்னும் ஈழத்தமிழர்கள் மட்டும் இந்த கொடுமைக்கு ஆளாகல, பல தேசத்து மக்கள் ஆகிறாங்க. பல நாடுகளில் நடக்கிற போர்கள்னால அந்த மக்கள் வந்து இன கலவரத்தினால ஓடுறாங்க. அப்போ ஒரு பெரிய கண்டெய்னர், அந்த கண்டெய்னர் லாரிக்குள்ள அந்த கண்டெய்னருக்குள்ள எல்லாத்தையும் அடைக்கப்பட்டு அவர்கள் அங்கு இறங்கும் போது வெறும் பிணங்களாக போய் மூட்டைகளாக அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இந்த மாதிரியான கொடுமைகளுக்கு இடையில ஈழத் தமிழர்களுக்கு அங்கங்கு அவர்கள் போய் தஞ்சம் கோருகிற இடங்களில் அகதின்ற அந்தஸ்து கூட அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த நாட்டில் இருக்கிற குடியேற்ற அதிகாரிகள் இவங்களுக்கு எப்படியாவது அகதின்ற அந்தஸ்து கொடுக்காம இருந்துக்கணும். ஏனென்றால் அகதின்னு அந்தஸ்து கொடுத்து விட்டால் அவனுக்கு ஒரு பாஸ்போர்ட் கொடுக்கணும், இன்னும் ஒரு குடியேற்ற உரிமை கொடுக்கணும், அவனுக்கு போதிய ஒரு நிதி கொடுக்கணும். இவ்வளவு காரியங்கள் வந்து விடுகிறதுனால் எப்படியாவது அவனுக்கு அகதின்னு ஒன்று ஒரு இதை கொடுத்துடக்கூடாது, உரிமையை கொடுத்துடக்கூடாது. என்ன ஆகுது அப்போ? நீங்க வந்து ஒரு டெம்பரரியா தங்கியிருக்கிற, எனக்கு என்கிட்ட அடைக்கலம் ஆகிருக்கிற ஒரு வரி வருது. அடைக்கலம் என்பது அங்கு அடையாளம் இல்லை. அது ஒவ்வொரு ஈழத்தமிழனும் உணர்றோம். நம்ம வந்து அங்க அது மட்டும் இல்லாம அந்த தஞ்சம் புகுந்த நாடுகள் அவர்கள் இரண்டாம் தர குடிமக்கள், மூன்றாம் தர குடிமக்களாக தான் மதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நிறம் ஒரு பிரச்சனை. எல்லா ஐரோப்பிய நாடுகளையும் பார்த்தீங்கன்னா நிற வெறியர்கள், வெள்ளைத்தோல் வெறியர்கள் அவர்கள் எல்லாம். அவர்கள் கருப்புத்தோல் மனிதர்களை மனிதர்களாகவே மதிப்பதில்லை. ஆப்பிரிக்காக்காரங்கள் தான் கருப்பு தோல் நினைக்காதீங்க, ஆசிரியர்களையும் அவர்களை வந்து கருப்பு தோலாக தான் நினைக்கிறாங்க அவங்க. அப்ப கருப்பு தோல் உடையவர்கள் வந்து திருடர்கள், அவர்கள் குற்றவாளிகள், அவர்கள் கடத்தல்காரர்கள். இதுதான் அவங்களுடைய மதிப்பீடு. அதனால அங்க உள்ள சாதாரண தெருவில் போயிட்டு இருக்கிற ஒரு சாதாரண ஒரு அந்த நாட்டு சிறுவன் கூட இவர்களை வந்து நீங்கெல்லாம் எதுக்கு வந்தீங்க, எப்பவும் போக போறீங்க அப்படின்னு சாதாரணமாக கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இன்னொன்று ஈழத்தமிழ் பிரச்சனைக்கு என்னன்னா, தமிழர்களுக்கு மொழி பிரச்சனை. இங்க தமிழ் மட்டும்தான் அவன் தெரிஞ்சு அவங்க போறான். ஆங்கிலம் தெரிஞ்சவங்களுடைய இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. ஆனா மற்றவங்களுக்கு எல்லாமே மொழி பிரச்சனை.
பிறகு அது மட்டும் இல்லாமல் ஒரு முகாமில் அடைக்கப்படும் பொழுது பல நாட்டு அகதிகள் அங்கே வராங்க. அவங்களெல்லாம் ஒரே இடத்துல அடைச்சி போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் மொழி தெரியாம தான் வாழ வேண்டியது. இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்படி எல்லா பிரச்சனைகளையும் பற்றி இந்த ஈழத்தமிழரின் புலம்பெயர் இலக்கியம், அந்த ஈழத்தமிழரின் புலம்பெயர் இலக்கியம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு உலக இலக்கியத்தில். அவருடைய வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர் எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு இலக்கியமாக, அதான் ஒரு யதார்த்த இலக்கியமாக, ஒரு உணர்வுகளை பதிவு செய்கிற இலக்கியமாக, உண்மையான இலக்கியமாக இருந்ததுனால மிகப்பெரிய ஒரு மதிப்பை ஈழத்தமிழர்களுடைய புலம்பெயர் இலக்கியம் ஏற்படுத்திச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புலம்பெயருக்கான காரணங்கள்னு சொல்லும்போது இந்த மதம், இனம், நிறம், இந்த மூணு பிரச்சனைகள் தான் முக்கியமான பிரச்சனைகளாக மனிதர்களை இன்றைக்கும் மோத விட்டு கொண்டு இருக்கு. மதம், இப்போ நம்ம இந்தியாவில் கூட ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறாங்க, இந்து முஸ்லீம் இப்படி ஒரு இதாகவே வைத்திருக்கிறாங்க இந்த ஆதிக்கவாதிகள், சுரண்டல்வாதிகள், இந்த முதலாளித்துவவாதிகள். உலகம் முழுசா தான் பிரச்சனையா இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது பாலஸ்தீனிய பிரச்சனை, அதுவும் மத பிரச்சனை தான். இன பிரச்சனைன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நிற வெறியர்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நான் உலகத்துல ஏற்படுத்தினாங்க. இவர்கள் எல்லாத்தையுமே இந்த ஈழத்தமிழரின் புலம்பெயர் இலக்கியத்தில் அழகாக சொல்கிறார் திரு செங்கொடி அவர்கள். அடுத்தது இன்னொன்று விஷயம், எல்லா பிரச்சனைகளும் அவங்க தொட்டிருக்காங்க. ஈழ தமிழர்கள் வெவ்வேறு வெவ்வேறு நாடுகளுக்கு போய் அங்க போன பிறகு அவங்க தமிழ், இப்போ இங்க எல்லாரும் பெருமையா பேசணும், உலகம் முழுசும் தமிழ் பரவிடுச்சு, பாரதியார் கண்ட கனவு கூட நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அங்க போன பிறகு தங்களுடைய மொழியை அவங்க வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க, அடுத்தால தங்களுடைய பண்பாடை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அடுத்த தலைமுறைக்கு வந்து அதெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது. அவனுக்கு தமிழே தெரியாது, அவனுடைய பண்பாடே தெரியாது. இந்த பிரச்சனையில கூட செங்கொடி அவர்கள் தொட்டிருக்கார். இந்த தலைமுறை இடைவெளியை பத்தியான பிரச்சனைகளை தொட்டிருக்கார். ஒரு பிரான்ஸ்ல பாரிஸ்ல ஒரு குழந்தை படிக்குது.
அவ ஒரு டூருக்கு போறா. டூருக்கு போன இடத்துல வந்து ஒரு அவனுடைய ஒரு பாய் ஃப்ரெண்டுனால அவ வந்து கர்ப்பம் அடையக்கூடிய ஒரு நிலை உண்டாகுது. அப்போ அந்த பிரச்சனை வீட்டுக்கு தெரியுது. அப்போ இதை கேள்விப்பட்டவொடனே அந்த ஸ்கூல் பொறுப்பாளர்கள் தலைமை ஆசிரியர் போய் கேட்கும் பொழுது, என்ன உங்க பெண் போகும்போது கருத்தடை மாத்திரை கொண்டு போகலையா? இப்போ இதுதான் அங்குள்ள மக்களுடைய பண்பாடா இருக்கு. ஆனா நம்மளுடைய தமிழர் பண்பாடு அதல்ல. அப்போ தமிழர் பண்பாட்டையும் அவர்கள் காப்பாற்ற வேண்டியிருக்கு, மதத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு, கடவுளை காப்பாற்ற வேண்டியிருக்கு. இந்த மரபு மீட்டுருவாக்கத்தை செய்யும் போது இப்போ ஒரு பகுத்தறிவாளர்களுக்கு, ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு நம்பிக்கையாளர்களுக்கெல்லாம் அது இன்னும் அந்த மரபு மீட்டுருவாக்கம் கொஞ்சம் முகத்தை சுளிக்க வைக்கிறது. எனக்கு கூட அந்த பிரச்சனை தோணிச்சாங்க. அமெரிக்காவில் நான் பார்க்குறேன், ஊர்வலம் விடுவாங்க, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. இதே இதை பிரான்ஸ்லையும் ஈழத்தமிழர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான பாரிஸ்ல ஒரு முக்கியமான தெருவில் வந்து அவர்கள் மிகப்பெரிய ஒரு சப்பரத்தை தூக்கிட்டு போறாங்க. முருகனுக்கு வேல் வேல் அரோகரா அரோகரான்னு போட்டுக்கிட்டு அந்த நாக்குல வந்து அந்த வேலெல்லாம் குத்திக்கிட்டு அவங்க ஆட்டம் சாமி ஆட்டம் ஆடிக்கிட்டு போறாங்க. அப்போ பின்னாடி காரெல்லாம் அப்படியே டிராபிக் ஜாம் ஆயிருக்கு. என்னடா அது பாரிஸ் நகரத்துல போய் நாம தமிழர்கள் பண்ற காரியத்தை பாரு அப்படின்னு கூட எனக்கு முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது அந்த வீடியோ பார்க்கும்போது. இதே இது அமெரிக்காவில செய்யறாங்க. அமெரிக்காவில எல்லா மரபும் மீட்டுருவாக்கமும் வந்துடுச்சு. அங்க ஐயர்கள் உட்கார்ந்துட்டு நாலு நட்சத்திரம் பாக்குறது, ஆமா கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு கொடுக்கறது, சடங்குகள் பண்றது, அதுல அந்த வீடு கிரக பிரவேசத்துக்கு அவங்க தான் எல்லாமே பண்ணணும். அதுக்கெல்லாம் தென்றல் ஒரு தமிழ் பத்திரிகை வருது, அதுல பெரும்பான்மையான விளம்பரங்கள் இதுதான். ஐயருங்க அங்க போய் உட்காந்துட்டு விளம்பரம் கொடுத்து எல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. இதுதான் பாரிஸ்ல கூட நடக்குது, ஆஸ்திரேலியாவில கூட இதான் நடக்குது.
அவன் அங்கேயே போய் கத்துட்டான்.
இதெல்லாம் தமிழர்கள் ஒரு பக்கம் நம்ம தமிழை தான் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டான்னு நம்ம சந்தோஷப்பட்டா கூட இந்த சனாதனமும் அங்க போய் குடியேறிடுது. அதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அது நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு விடயங்களை வந்து செய்திகளை வந்து தோழர் மணி செங்கொடி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது வழியின் மொழிபெயர்ப்புகள். இது வந்து சிறுகதை, நாவல், இதை பற்றியான இதே பிரச்சனைகள் வருகிற விஷயங்களை பற்றியெல்லாம் இந்த கட்டுரைகள் அவங்க எழுதியிருக்கிறாங்க. கோவல்ல கிராமம் சி ராஜநாராயணன் எழுதினார். அதை கூட ஒரு புலம்பு, முதல் முதல் புலம்பெயர் இலக்கியம் அவங்க குறிப்பிடும் போது ஓஹோ இப்படி கூட பார்க்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சுது. ஆமா, அதாவது கிருஷ்ணதேவராயருக்கு பிறகு அங்குள்ள மக்கள் வந்து சுல்தானுடைய படையெடுப்பை தாங்க முடியாம, அதாவது போர் என்றாலே என்ன நடக்குன்னா, போரினால் முதலில் துன்பப்படுகிறவர்கள் வேதனைப்படுகிறவர்கள் பெண்கள் தான், கடைசியாகவும் துன்பப்பட போகிறவர்கள் தான். ஒரு அருமையான வாக்கியத்தை அவங்க எழுதியிருக்கிறார். முதலில் துன்பப்படுகிறவர்களும் பெண்கள் தான் போரினால, கடைசியா துன்பப்படுகிறவர்களும் அவர்கள் தான். அப்போ போர் வந்து குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பற்றி இந்த ரெண்டு நூல்களையும் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஒரு இரண்டு நூல்கள் அருமையான நூல்கள் என்று என்னுடைய தலைமையுரையில் குறிப்பிட்டுக் கொண்டு, ஈழத்தமிழரின் புலம்பெயர் இலக்கியம் எழுத்தாளர் நடராஜ.